வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்ரீமதியின் அம்மா சவுக்கு சங்கர் மேலே காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். கள்ளக்குறிச்சி பள்ளி விவகாரத்தில் அந்த பள்ளி நிர்வாகி சாந்தி, ரவிக்குமார், சவுக்கு சங்கர் மேலே மறுபடியும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க செல்வி அவர்கள். செல்வி அவர்கள் இவங்க மூணு பேர் மேலே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, ஸ்ரீமதி தற்கொலை செய்து கொண்டதாகவும், ஒரு ம ஒரு மீனவ ஜாதி பையனை விரும்பியதாகவும், அதற்கு ஸ்ரீமதியின் அம்மா கண்டித்ததாகவும், ஸ்ரீமதி அகமுடையார் வகுப்பை சேர்ந்தவர் எனவும், ஸ்ரீமதியோட அம்மாவோட டார்ச்சர் தாங்க முடியாமல் ஸ்ரீமதி ச தற்கொலை செய்து கொண்டதாகவும் பல சேனல்களில் சவுக்கு சங்கர் பேசிக்கிட்டு இருந்தார். போலீஸ் விசாரணையே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே இவர் எப்படி இப்படியெல்லாம் பேசுகிறாரு, பள்ளி பள்ளி நிர்வாகத்திடம் பணம் வாங்கிக்கிட்டு தான் இவர் இப்படியெல்லாம் பேசுகிறாருன்னு அப்போவே எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. இப்போ சத்தியம் தொலைக்காட்சியில் சவுக்கு சங்கர் கூட இருந்த பிரதீப் என்பவர் நேருக்கு நேர் என்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்றார். அப்போது முக்தார் பிரதீப்பிடம் சவுக்கு சங்கர் கள்ளக்குறிச்சி பள்ளி நிர்வாகத்திடம் பணம் வாங்கினாரா என்று கேட்டதற்கு, ஆமாம், கள்ளக்குறிச்சி நிர்வாகத்திடம் சவுக்கு சங்கர் பணம் வாங்கி கொண்டு தான் ஸ்ரீமதியையும் அவங்க அம்மாவையும் தவறாக பேசினார் என்று சொன்னார். அதனால் பள்ளி நிர்வாகம் பணம் கொடுத்ததும் சவுக்கு சங்கர் பணம் வாங்கியதும் நிரூபணமாகியிருக்கு. பிரதீப்பையும் விசாரித்து சவுக்கு சங்கர், ரவிக்குமார், சாந்தி ஆகிய மூன்று பேர் மீதும் நடவடிக்கை எடுக்குமாறு கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பதாக செல்வி அவர்கள் சொன்னார். ஏற்கனவே கார்த்திக் பிள்ளை மீது செல்வி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கார்த்திக் பிள்ளை மீது காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியலை. இப்போ கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு காவல்துறை இவர்கள் மூன்று பேர் மீதும் நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும். காவல்துறை பிரதீப்பை கூப்பிட்டு விசாரித்தால் முக்தாரிடம் சொன்னது மாதிரியே, ஆமாம், பள்ளி நிர்வாகத்திடம் சவுக்கு சங்கர் பணம் வாங்கிட்டு தான் ஸ்ரீமதியையும் அவங்க அம்மாவையும் தவறாக பேசினார்னு தைரியமாக பிரதீப் சொல்வாரா? யாருன்னே தெரியாத ஒரு பெண்ணை பற்றியும் அவங்க அம்மாவை பற்றியும் ஒருத்தர் தவறாக பேசுகிறாருன்னா சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் இவர் பணம் வாங்கிக்கிட்டு தான் பேசுகிறாருன்னு. யாராவது நம்மை அடித்தால் கூட அந்த வலி கொஞ்ச நேரம்தான் இருக்கும். ஆனால் இந்த சவுக்கு சங்கர் ஸ்ரீமதியையும் அவங்க அம்மாவையும் பேசுகிற பேச்சை யாராலும் மறக்க மறக்க முடியாது. இவங்க மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கடவுள் தான் தண்டனை கொடுக்கணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.